Hi guys, welcome back to my channel. என் பேர் பிரபா. ஸோ வந்து இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலேயே நம்ம எப்படி நேச்சுரலாக சோப் பண்ணுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஏற்கனவே ஒரு ஷார்ட்டில் சொல்லியிருப்பேன், வீட்டிலேயே பர்ஃப்யூம் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு. ஸோ வந்து நம்ம அமேசான் ஆர்டர் கொஞ்சம் லேட்டாக இருந்ததுனால அதோட ஃபுல் வீடியோ நம்ம ஃபுல்லாக அப்லோட் பண்ண முடியல. ஸோ வந்து இப்போ வந்து பர்ஃப்யூம் மேக்கிங், சோப் மேக்கிங் ரெண்டுத்துக்குமே உள்ள பொருட்கள்லாம் இருக்குது. இதில் வந்து நம்ம பர்ஃப்யூம் மேக்கிங்க்கு உள்ளதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து இப்போ சோப் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம சோப் மேக்கிங்க்கு தேவையான அனைத்து பொருளும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து சோப் மேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் சோப்பில் வந்து ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து கோல்ட் ப்ராசஸ் சோப், இன்னொன்று வந்து மெல்ட் அண்ட் பவர் சோப்பு. இப்போ வந்து நம்ம கோல்ட் ப்ராசஸ் சோப் தான் பண்ண போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் தான் நம்ம வந்து இந்த சோப்பெல்லாம் பண்ணுறோம். பியூர் தேங்காய் எண்ணெய் அஞ்சு லிட்டர் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ வந்து இதில் இப்போது ஒரு லிட்டர் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது வந்து நம்மளுக்கு வந்து காஸ்டிக் சோடா, சோடியம் ஹைட்ராக்சைடு அப்படின்ட்டு கேட்டால் தருவாங்க. இது வந்து நம்மளுக்கு தேவையான அளவு. இது இல்லாமல் சோப்பே நம்மளால் பண்ண முடியாது. என்ன தான் நேச்சுரல் சோப்பாக இருந்தாலும் நம்மளால் இந்த காஸ்டிக் சோடா இல்லைன்னா சோப்பே பண்ண முடியாது. ஸோ அதுக்கப்புறம் வந்து இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நீம் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நீம் ஜூஸ் நீம் சோப்புன்றதுனால. அப்புறம் வந்து நீம் ஆயில் கொஞ்சம் யூஸ் பண்ண போகிறோம் இதில். ஸோ வந்து மற்றபடி பார்த்திங்கன்னா இது வந்து fragrance oil, natural essential oil தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து நான் ஜாஸ்மின் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப மைல்டாக உள்ளது. இது வந்து கெமிக்கல் மிக்ஸ்டு கிடையாது. இது வந்து நே நேச்சுரலாக மல்லிகைப்பூவிலேருந்து எடுக்கிற எக்ஸ் எக்ஸ்ட்ராக்டு. அப்புறம் இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து லெவண்டர் வாங்கி வச்சுருக்கேன். இதுவும் லெவண்டர்லேருந்து எடுக்கிற எக்ஸ்ட்ராக்டு. கெமிக்கல் எதுவும் இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக நேச்சுரலாகவே பண்ணுறது இந்த ஆயில். இதை தான் நம்ம வந்து வாசனைக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். வாங்க, இப்போ வந்து சோப் எப்படி மேக் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். சோப் பண்ணுறதுக்கு மெயினாக நம்மளுக்கு வந்து அளவு தான் முக்கியம். இப்போ அளக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து ஸ்கேல் வாங்கியிருக்கோம், அதாவது வெயிட் ஸ்கேல். இது வந்து ஒரு கிராம் வரைக்கும் நம்மளுக்கு வந்து அளக்கிற அளவுக்கு இது கெப்பாசிட்டி உள்ளது. இது உங்களுக்கு வந்து அளக்கிறதுக்கு ஸ்கேல் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து முந்நூற்றம்பது நானூறுரூவாய்க்கு கூட இருக்குது. இல்லாட்டி நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா கூட உங்களுக்கு ஐநூறு அறநூறுவாயில் ஒரு நல்ல ஸ்கேல் இருக்குது, பேட்ரி போட்டுக்கிற மாதிரி. ஸோ அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது வந்து எல்லாத்துக்கும் யூஸ் ஆகிறது தான். ஸோ வந்து எனக்கு வந்து பிஸ்னஸாக பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் வந்து இந்த ஸ்கேல் வாங்கியிருக்கேன். இது வந்து ரீகல்லேருந்து ரொம்பவே நல்ல ஒரு குவாலிட்டி. ஓகே, இப்போ இதை ஆன் பண்ணிக்கலாம். ரெண்டு லிட்டர் ஜார் இது. இது வந்து நான் அமேசான் ஆர்டரில் வாங்கினேன். இந்த ரெண்டு லிட்டரில் நம்ம வந்து ஓகே, இதோட வெயிட் வந்து நூற்றி அறுபத்தொம்போது கிராம் இருக்குது. இதை வந்து ரீசெட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ இதை ஜீரோ பண்ணியாச்சு. இப்போ வந்து சோப் பொறுத்த வரைக்கும் எல்லாமே நம்ம வந்து கிராமில் தான் அளக்க போகிறோம். இப்போ வந்து இதை ஜீரோ பண்ணியாச்சு. கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் ஓரம் பண்ணிக்கிறேன். ஓகே, அஞ்சு லிட்டர் தேங்காய் எண்ணெய் வாங்கி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம ஒரு கிலோ இப்போ எடுத்துக்கலாம்.
பார்த்திங்கன்னா இதுவும் தேங்காய் எண்ணெய் தான். இப்போ வந்து ஒரு கிலோ தேங்காய் எண்ணெய்க்கு நான் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். ஏன்னா மிச்சம் ஐம்பது கிராம் வந்து நம்ம நீம் ஆயில் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம நீம் ஜூஸும் யூஸ் பண்ணுறோம், இதில் வந்து நீம் ஆயிலும் யூஸ் பண்ணுறோம். இப்போ வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது கிராம் நம்ம தொள்ளாயிரத்தி ஐம்பது கிராம் தேங்காய் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து ஐம்பது கிராம் நீம் ஆயில் யூஸ் பண்ணுறோம். மெஷர்மெண்ட்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணிங்க. ஓகே, இப்போ வந்து ஒரு லிட்டர் நம்ம ஆயில் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது வந்து காஸ்டிக் சோடா எடுத்துக்கலாம். இதுதான் காஸ்டிக் சோடா. இதில் வந்து நம்ம நூற்றி எழுபத்தஞ்சி கிராம் போடணும் காஸ்டிக் சோடா. ஒரு கிலோ ஆயிலுக்கு நூற்றி எழுபத்தஞ்சி கிராம் காஸ்டிக் சோடா, முந்நூற்றம்பது கிராம் வாட்டரு. இதுதான் நம்மளோட மிக்சிங்கு. இது வந்து கப் வெயிட்டு. இது வந்து நம்ம ஜீரோ பண்ணிக்கலாம். ஓகே, ஜீரோ பண்ணியாச்சு. காஸ்டிக் சோடா யூஸ் பண்ணுறப்போ நீங்கள் வந்து க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. இதில் கவர் இருக்கிறதுனால நான் டேரெக்டாக இதில் யூஸ் பண்ணிக்கிறேன். இதில் வந்து முந்நூற்றம்பது கிராம் வாட்டர் யூஸ் பண்ணணும். இந்த முந்நூற்றம்பது கிராம் வாட்டருக்கு நம்ம வந்து நூற்றம்பது கிராம் வாட்டர், அப்புறம் வந்து இரநூறு கிராம் நீம் ஜூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இதை நான் இப்போ ஜீரோ பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ நூற்றம்பது கிராம் வாட்டர் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நீம் ஜூஸை நம்ம வந்து வடிகட்டியே ஊற்றிக்கலாம். இப்போ வந்து வாட்டர் வந்து நூற்றம்பது கிராம், நீம் ஜூஸ் வந்து இரநூத்த இரநூறு கிராம், மொத்தம் முந்நூற்றம்பது கிராம் நம்ம வாட்டர் யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ நீம் ஜூஸ் போட்டோன்னா இதோட கலரே மாறிடுச்சு. இதோட நல்லா காஸ்டிக் சோடாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, காஸ்டிக் சோடா நல்லா குதிச்சு இந்த பாருங்க, ஆவியாக போகிறது உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, நல்லா ஹீட் ஆகிடும் இது. ஓகே, நம்ம வந்து இப்போ காஸ்டிக் சோடாவும் நீம் ஜூஸும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இது வந்து நம்ம ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம வந்து இது ஆயிலோட கலந்துக்கலாம்.
இப்போ வந்து நம்ம oil, caustic soda and neem ஜூஸ்லாம் ready பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து இதுக்கான ஃப்ளேவர் நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம் ஸ்மெல்லுக்காக. இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து சிந்தட்டிக் ஃப்ளேவர்ஸ் இருக்குது வாசனைக்கு. இப்போ வந்து அது நம்ம யூஸ் பண்ணல. இது வந்து நேச்சுரலாக உள்ளது, நேச்சுரலாக ஃப்ளவர்லேருந்து எடுத்த ஃப்ரேக்ரன்ஸ் ஆயில் தான் இது. ரொம்ப மைல்டாக இருக்கணும் அப்படின்ட்டா நீங்கள் வந்து ஜாஸ்மின் யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக வேணும் அப்படின்னா நம்ம வந்து லெவண்டர் எடுத்துக்கலாம். லெவண்டர் ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ வந்து நான் லெவண்டர் எசென்ஷியல் ஆயில் யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து ஒரு லிட்டரோட ப்ரைஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அரௌண்டு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரும். இந்தளவுக்கு வாங்கி யூஸ் பண்ணணுன்னா கொஞ்சம் நேச்சுரலாக இருக்கணுன்ற காரணத்துக்காக தான் நம்ம வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக வாங்கியிருக்கோம். இதுவே வந்து முன் நம்மளுக்கு முந்நூறு நானூறுரூவாய்க்கு கூட லோக்கலில் கிடைக்கும். அது வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணது. இது வந்து ஃபுல்லாக கெமிக்கல் இல்லாமல் நேச்சுரலாக ஃப்ளவர்லேருந்து எடுத்தது, எக்ஸ்ட்ராக்ட் தான் இது. ஸோ வந்து இதில் வந்து நம்ம ஒரு முப்பது கிராம் யூஸ் பண்ண போகிறோம். கிளாஸை ஜீரோ பண்ணிக்கலாம். ஒரு கிலோவுக்கு நம்ம வந்து முப்பது கிராம் யூஸ் பண்ணால் நம்மளுக்கு அந்த ஃப்ளேவர் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இதில் நான் முப்பது கிராம் யூஸ் பண்ணுறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து முப்பது கிராமுக்கு முப்பத்தோரு கிராமே எடுத்தாச்சு. ஒரு கிராம் முன்ன பின்ன இருக்கலாம், தப்பு இல்லை. ஓகே, இப்போ வந்து இதை வந்து கலக்கிறது தான், வேறு வேலையே நம்மளுக்கு இல்லை. இதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். நம்ம இந்த மோல்டில் ஊற்றிட்டோம்னா நம்மளுக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்மளுக்கு வந்து சோப்பு ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் இதில் உள்ள கெமிக்கலோட வீரியம் குறையிறதுக்காக நம்ம இருபது நாள் க்யூரிங்க்கு நம்ம அப்படியே காய வச்சிடணும். காய வைக்கணும்னா வெளியில் வெயிலில் வைக்கணும்னு இல்லை, இன்டோர்லேயே நீங்கள் வச்சிடலாம், வெயில் படாத இடத்துல. இது வந்து கோல்ட் ப்ராசஸ் சோப்புன்றதுனால பொறுமையாக நம்மளுக்கு வந்து சோப்பு வந்து க்யூர் ஆகி வரணும். அதுக்கு ஒரு டுவெண்ட்டி டேஸ்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகும். இப்போ வந்து எதுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து பெருசாக டைம் இருக்காது. ஏன்னா நம்ம வந்து ஆயிலில் வந்து காஸ்டிக் சோடா ஊற்றிட்டோம்னாலே அது வந்து மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு சீக்கிரமாக கட்டியாக ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுன்றனால தான் முன்னாடியே நான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இந்த அச்சை வந்து ஃப்ளாட்டான பிளேஸில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஊற்றுறதுக்கு வசதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மேடு பள்ளமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த சோப்போட அச்சு மாறும். இது வந்து சிலிக்கான் தான், அமுக்கினா அமுங்கும். ஸோ ஃப்ளாட்டான இடத்துல இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஸ்கொயரான சோப்பு நல்லா கிடைக்கும். இப்போ வந்து இதை நம்ம ரெடி பண்ணியாச்சு. மோல்டில் ஊற்றிட்டோம்னா நமக்கு சோப்பு ரெடி. இப்போ வந்து காஸ்டிக் சோடா இன்னும் சூடாக தான் இருக்குது, கை வைக்க முடியாத அளவுக்கு சூடில் இருக்குது. இது வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டியதான். நம்ம இந்த காஸ்டிக் சோடா ஊற்றி வச்சு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு மேலேயே ஆகிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்திருக்கு. இது வந்து நம்ம இப்போ வடிகட்டி நம்ம வந்து ஆயிலில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக நம்ம வந்து பர்ஃப்யூம் போட்டால் போதும். ஓகே, வடிகட்டி வச்சுக்கிறேன். இப்போ வந்து இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து இந்த காஸ்டிக் சோடா ஆயில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போ வந்து நம்ம இதை கேஸ்டிக் சோடா ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். காஸ்டிக் சோடாவும் ஆயிலும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இதை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம முப்பது கிராம் பர்ஃப்யூம் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா பர்ஃப்யூம் கடைசியாக ஆட் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து அந்த வாசனை நிற்கும். இந்த பாருங்க, நல்லா கூழ் மாதிரி ஆகிடுச்சு. நீம் ஆயில் ஆட் பண்ணால் கொஞ்சம் சீக்கிரமாகவே நம்மளுக்கு வந்து கட்டித்தன்மை கொடுத்துரும். ஓகே, இப்போ இதில் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம இதை மோல்டில் ஊற்றிக்கலாம். சிலிக்கான் மோல்டை எப்போதுமே ஃப்ளாட்டான சர்ஃபேஸில் வச்சுங்க. அப்போ தான் நம்மளுக்கு சோப்பு வந்து நல்ல ஷேப்பில் வரும். ரெண்டாவது மோல்டில் ஊற்றுறதுக்குள்ளேயே நம்மளுக்கு நல்லா கட்டித்தன்மை கொடுத்துருச்சு. இப்போ வந்து நம்ம சோப் பண்ணி வச்சாச்சு. இது மேலே நம்ம வந்து ஐசோப்ரோபைல் ஆல்கஹால் மட்டும் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இப்போ ஊற்றுனதில் உள்ளே வந்து நம்மளுக்கு கேவிட்டி ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஏர் பபிள்ஸ் எல்லாம் உள்ளே போய் லாக் ஆகும். ஸோ அதை அப்படியே மேலே வர்றதுக்கு தான் நம்ம வந்து இப்போ ஐசோப்ரோபைல் ஆல்கஹால் ஸ்ப்ரே பண்ணுறோம். லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டால் போதும். இப்போ வந்து இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு பன்னெண்டு மணி நேரம், அதுலேருந்து இருபத்தி நாலு மணி நேரம் வச்சா போதும், நம்மளுக்கு நல்ல கட்டித்தன்மை வந்துடும். அவசரப்பட்டு எடுக்க வேணாம். ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரத்துலேயே நம்மளுக்கு கட்டி ஆகிடுச்சின்னு எடுக்க வேணாம். இதிலே இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து கேவிட்டி ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். இப்போ வந்து இந்த சோப் மோல்டில் ஊற்றின சோப்பை வந்து நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு எடுத்தோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி தான் நம்மளுக்கு நல்லா கட்டியாக கிடைக்கும். பாருங்க, நல்லா ரெக்டாங்குலர் ஷேப்பில் சூப்பராக இருக்குது. இது வந்து ஹண்ட்ரட் கிராம் வெயிட் வரும். அது வந்து நம்ம இந்த மாதிரி பாக்ஸில் கூட போட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது வந்து நம்மளே ஆர்டர் பண்ணி வாங்கின பாக்ஸு. சாம்பிளுக்கு ஒன்று அனுப்பிச்சாங்க. இதுமாரி ஆயிரம் பாக்ஸ் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். பாருங்கள், ஹண்ட்ரட் கிராம் சோப்பு நம்மளுக்கு வந்து கச்சிதமாக அதில் வைக்கிற அளவுக்கு இந்த பாக்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து பாருங்கள், ரேணு நேச்சுரல்ஸ்ன்ட்டு நம்ம கம்பெனி நேம் வச்சுருக்கோம். ஸோ வந்து இதை எப்படி கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்றத ஃபுல் வீடியோவில் நான் கண்டினியூ பண்ணுறேன். நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அடுத்த வீடியோ வந்து நம்ம கத்தாழை சோப்பு எப்படி பண்ணுறது, பர்ஃப்யூம் எப்படி பண்ணுறது அப்படின்றது பார்க்கலாம்.